மார்னிங் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லைனா ஒரு டயட் ஃபுட்டாகவோ நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உடச்சி ஊற்றிங்க. நான் இன்றைக்கி ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கேன். அதோட பார்த்திங்கன்னா நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அதோட காய்கறிகள், அதாவது கேரட்டும் முட்டைக்கோசும் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சப்போஸ் ஏதாவது ஒரு காய் இருந்தால் அது மட்டும் கூட சேர்த்து நம்ம பண்ணலாம். இதோட மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கொஞ்சமாக வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு பெப்பர் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இதோட பச்சை மிளகா தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், பட் வந்து நான் இன்றைக்கி சேர்க்கல. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை போல் ஒரு டிஃபன் பாக்ஸில் நம்ம உள்ளால வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க முட்டையை வந்து இதில் சேர்த்துருங்க. இதை போல் டிஃபன் பாக்ஸில் தான் வைக்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு கிண்ணத்தில் கூட நம்ம ஊற்றி வைக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு உள்ளார ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இப்போ நம்ம முட்டை சேர்த்துருக்க அந்த டப்பாவை தூக்கி உள்ளே வச்சுட்டு நல்லா ஒரு சிம்லேயே வச்சு ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வேக வைத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.